அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். ஆனா இன்னைக்கு சமூகத்துல இந்த மேக்கப் பண்றது அப்படிங்கிறது, அதை வெளியே போட்டோவாக்கி வீடியோவாக்கி போடுறதுங்கிறது ரொம்ப பிரபலமாயிடுச்சு. குறிப்பா கல்யாணம் நிக்கா அப்படின்னு வந்துட்டா சர்வ சாதாரணமா அந்த பிள்ளைகளை ஒரு பிரைடல் மேக்கப் பண்றவங்களை கூப்பிட்டு வச்சு மேக்கப் பண்றாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. அது வந்து அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்க பேர் வச்சிருக்காங்க. யூடியூப், வாட்ஸ்அப், பேஸ்புக்ல எல்லாத்தையும் போட்டுறாங்க. என்ன நடக்குதுங்க, எப்படி போட முடியும்? கேட்டா அந்த பிள்ளைங்க சொல்றாங்க, நாங்க அனுமதி வாங்கி தான் போட்டிருக்கோம். உங்க ஊர்ல எல்லாம் நிக்காம நடக்கும். மேக்கப் பண்றவங்களை கூப்பிடுறாங்களா? கூப்பிட்டு வச்சு மேக்கப் பண்றாங்களா? இல்ல அவங்களே மேக்கப் பண்ணிக்கிறாங்களா? ஒரு கிராமம் தானே, கிராமம் தானே இது, பெரிய ஊரா வளரல. சரி, நிக்காம எப்படி நடக்குது சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும், தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். மேக்கப் ஆர்டிஸ்ட்களை கூப்பிட்டு வச்சு அலங்காரம் பண்றாங்களா? ஆமாவா இல்ல? ஆமானா எப்படி, இல்லைன்னா எப்படி? என்னமா ஆமா, என்னமா ஆமா, அங்க பின்னாடி ஆமா, பெரும்பாலும் ஆமா, பெரும்பாலும் ஆமா. Right, okay. அந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகள் அதுக்கு எவ்வளவு காசு வாங்குறாங்க தெரியுமா? இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், அது போயிட்டே இருக்கு. நம்ம பாட்டிமார்கள் அம்மாமார்கள் எல்லாம் மருதாணி அரைச்சு வச்சாங்களே, எப்படி வச்சாங்க? எனக்கு ஞாபகம் இருக்கு, மருதாணி இலைய பறிச்சு அம்மியில அரைச்சு அதுல நாங்க பாக்கு வைப்போம், சுண்ணாம்புலாம் வைப்போம், இன்னும் சில ஐட்டம்லாம் வைப்போம், அதை நான் வெளியே சொல்ல விரும்பல, அப்பதான் செவக்கும் அப்படின்ட்டு. அது ஒரு மூட நம்பிக்கை, இதெல்லாம் வச்சா செவந்துரும் அப்படின்ட்டு. இடையை கொண்டே திண்டுக்கல் வடமதுரை எல்லாம் பக்கம் தானே, இதெல்லாம் வச்சா செவக்கும். நாங்க அரைச்சிருக்கோம். அரைச்சு விரலுக்கெல்லாம் தொப்பி போடுவோம், நல்லா வடை தட்டி சுத்திலும் ஒரு குட்டி குட்டி வடையை சுத்த விடுறது. இதெல்லாம் நாங்க இப்ப இப்படிதான் நாங்க வச்சோம். அப்படிதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. இன்னைக்கு எங்கேயாவது அப்படி வைக்கிறாங்களா? என்ன வந்துருச்சு அது பதிலா? என்னமா கோன். கோன்னு சொன்னாலே எங்களுக்கு கோன் ஐஸ் தாங்க தெரியும். ஏன்னா நான் வந்து பாட்டி கிடையாது, முப்பத்தி ஆறு வயசுல இஸ்லாம் கிடைச்சு நாலு வருஷமா ஓடிட்டு இருக்கோம், நாற்பது அவ்வளவுதான். பாட்டியா வந்து இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு, அப்படி வச்சுக்கலாம். என்ன பெரிய சேஞ்ச் வர கடந்த பத்து வருஷத்துல கோன் எல்லா இடத்துலயும் கோன். இப்ப ஐஸ் கோன் எல்லாம் மறந்து போச்சு, கோன் ஐஸ் எல்லாம் மறந்து போச்சு, எல்லாம் டப்பால வந்துருச்சு. ஏன்னா ஐஸ்கிரீம் எல்லாம் டப்பால வந்துருச்சு, கோன் ஐஸ்ங்கிறது இப்ப ரொம்ப கம்மியா போயிடுச்சு. ஆனா மெஹந்தி கோன் அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு. மருதாணி இலையை இது பண்ணி மிக்ஸ் பண்ணி நிறைய கெமிக்கல்களை போட்டு அது பிள்ளைகள் இப்படியே வச்சுக்கிட்டு அம்மா தாயேன்னு சொல்லாத குறைதான். அதுக்கு ஆயிரம் வரைக்கும் மூணு மணி நேரம் இப்படியே வச்சுக்கிட்டு இப்படி வச்சு அந்த பச்சை கலர்ல பார்க்க வரைக்கும் சுமாரா இருக்கு. அந்த கொடி, அவங்க வரைஞ்ச டிசைன், ஆர்ச் எல்லாம் கொஞ்சம் அழகா தெரியுற மாதிரி இருக்கு. கழுவி முடிச்ச உடனே பாருங்க, மனசாட்சியோட சொல்லுங்க, ஏதாவது விளங்குதா உங்களுக்கு? கழுவி முடிச்ச உடனே எல்லா போட்டோலையும் நாங்க பார்க்கிறோம், சுடி பிடிச்ச கை கால் மாதிரி எதுவுமே நல்லா இருக்கிற கை காலை கொண்டு போய் இங்க இருந்து இங்க வரைக்கும் மேல மட்டும் போடுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், அப்புறம் இந்த பக்கமும் சேர்த்து போடுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், அப்புறம் கை கால் எல்லாம் சேர்த்து போடுறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய். எதுக்கு? கோல் மகதி போடுறது.
ஃபுல்லா கெமிக்கல். மாப்பிள்ளைக்கு அதோட சோறு படைச்சு கொடுத்தாலும் வைங்களேன், மாப்பிள்ளை உயிருக்கு கேரண்டி கிடையாது. பூரா கெமிக்கல் பாய்சன். குஜராத் பக்கத்துல ஒரு பிள்ளைக்கு அது வாயில போய் அந்த பிள்ளை செத்து போயிட்டா. அவ்வளவு கெமிக்கல்ஸ். மருதாணிங்கிறது ஒரு மருந்து. அந்த இலையிலேயே மருந்து இருக்கு. நம்ம கழிவுகளை வலது கை இடது கையில கழுவுறோம், தயிர் பால் பாத்திரங்களை எல்லாம் வலது கையில கழுவுறோம். நிறைய கிருமிகள் நம்ம கைகள்ல கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கும். எல்லாரோட வயிற்றுலையும் புழு இருக்கு. இது விஞ்ஞானம். இறைவன் அப்படிதான் படைச்சிருக்கான். பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பூச்சி மருந்து பூச்சி மாத்திரை சாப்பிடணும், அல்பண்டைசல். இல்ல அந்த காலத்துல எல்லாம் வேப்பலையை அரைச்சு உள்ள விட்டு அள்ளி தொண்டைக்குள்ள போடுவாங்க, முழுங்கிடுவோம். ஏதோ ஒரு வகையில அந்த பூச்சியை வந்து அதிகமா பெருகாம பார்க்கணும். அது முழுசா அழிக்க முடியாது, அது இருக்கும். ஆனா அது பெருகாம பார்க்கணும். பெருகுச்சுன்னா குடல் வாழ் ஒண்ணு இருக்கு, அது வீங்கும். அப்புறம் அப்பெண்டிக்ஸ் அது இது ஆபரேஷன் எல்லாம் பண்ணணும். அப்ப ஆறு மாசம் போட்டு எல்லாம் மாத்திரை சாப்பிடுன்னு சொல்றாங்க. நம்ம என்னதான் கையை சோப்பு போட்டு கழுவுனாலும் கண்ணுக்கு தெரியாத அந்த புழுவோட கிருமி தாக்கம் வந்து விரல்ல இருந்தா இடுக்குல இருக்கும். இந்த மருதாணி என்ன செய்யும்னா, தொப்பி போடும்போது அந்த கிருமிகளை எல்லாம் அழிக்குது. நமக்கு நோயிலை செய்யக்கூடிய பாக்டீரியா வைரஸ்ல இருந்து நம்ம விரல்களை பாதுகாக்குது, நோய் தொற்று வராம ஆரோக்கியத்தை சமப்படுத்துது. ஓவர் ஹீட் ஆச்சுன்னா ஹீட்டை வெளியே எடுக்குது. வெப்பத்தினாலதான் ஏகப்பட்ட வியாதி, சூடு உடம்பு சூடு உடம்பு சூடு உடம்பும்பாங்க. அதனாலதான் ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த மருதாணியை போடும்போது நல்லா உள்ளங்கையில வைக்கும் போதும், இந்த நகத்தை சுத்தி நல்லா தொப்பி போடும் போதும் ஒரு மருத்துவ வேலை நடக்குது. அந்த மருதாணியை கோன் மெஹந்தி அலங்காரம். எல்லா பிரச்சனையும் என்னங்க வருது? அலங்காரம். மருத்துவத்தை கொண்டு போய் இப்லீஸ் கையில கொடுத்தாச்சு. அலங்காரம் இப்லீஸோட ஏகப்பெரிய டூல் என்ன தெரியுமா? அலங்காரம். சும்மா இருக்கிற உதடுல லிப்ஸ்டிக்கை போட்டு தேய்ச்சி அலங்காரம் பண்ணி வழிகட்டி கொண்டு போறது. நான் இங்கதான் இருக்கேன் பாரு அப்படின்னு காமிக்கிற மாதிரி சும்மா இருக்கிற உதடு லிப்ஸ்டிக் அலங்காரம். இப்ப இப்லீஸோட டூல் வந்து அலங்காரத்தை அதை நோக்கி அதிகப்படுத்துறது ஆர்வத்தை. மருதாணிங்கிற விஷயத்தை இப்படி ஆகிட்டாங்களே. நீங்க எல்லாம் தயவு செய்து மருதாணி இலையை அரைச்சு விரல்களுக்கு தொப்பி போடுங்க. பிள்ளைகள்லாம் கோன் மெகந்தி வைக்கணும்னு சொன்னா இந்த விஷயத்தை எடுத்து சொல்லுங்க. குஜராத்ல ஒரு பிள்ளை செத்து போயிட்டாங்க சொல்லி கோன் மெகந்தி எல்லாம் போட்டு விஷமா நல்ல மருதாணி இலையை அரைச்சு அருமையா வைக்க வைக்காதீங்கன்னு சொல்லாதீங்க, சிறப்பா வைங்க. எப்படி நமக்கு இஸ்லாம் சொல்லி கொடுத்துச்சோ அப்படி வைங்க. கோன் மெகந்தி இஸ்லாத்துக்கு எதிரானது, ஃபுல் ஆஃப் கெமிக்கல்ஸ். இதுல நாங்க ஆர்கானிக் கொண்டு வர்றோம், கெமிக்கல் இல்லாத ஆர்கானிக் ஹென்னா அப்படின்ற பேர்ல நீங்க எப்படி வச்சாலும் தொப்பி போட முடியுமா? இல்ல நீங்க வந்து உள்ளங்கையில வடை தட்ட முடியுமா? டார்க்கா அடர்த்தியா அந்த ஈரம் உறிஞ்சணும் அப்படியே ஒரு ஒன் ஹவர். அதான் மருத்துவம். விஷயங்களை எடுத்து சொல்லுவோம். இல்ல நான் அப்படிதான் வைப்பேன்னு சொன்னா படிச்சு நீங்க வைங்க. அதான் பேரண்ட்ஸ் நாங்க சொல்லித் தரோம். நம்ம சொல்றத பிள்ளைகள் கேட்கக்கூடிய இடத்துல நம்ம புரிதலை ஏற்படுத்தணும். அவங்களுக்கு எல்லா இடத்துலயும் அலங்காரம். அப்ப பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல பிள்ளைகளுக்கு வந்து போட்டு கிரீமுகளை போட்டு குழப்பி காலையில பிள்ளைக்கு சோறு கொடுக்கலாம்னு போனா பிள்ளை அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அம்மா பிள்ளைகளை மாத்திடுறாங்க. என்னென்னத்தையோ தடவி போட்டு ஒட்டி அப்பி எடுத்து எதையோ செஞ்சு பிள்ளை அடையாளம் தெரிய மாட்டேங்குது. பிள்ளைய அடையாளம் தெரியாம மாத்திடுறாங்களே, என்னது மாப்பிள்ளையோட கதி என்ன? அடுத்த நாள் மூஞ்சி கட்டிட்டு வருவாளே, அதோட தான் பிள்ளைய காட்டுவீங்க அன்னைக்கு கல்யாண நாள் அன்னைக்கு. அடுத்த நாள் எல்லாம் கழுவி சோப்பையும் போட்டு எல்லாம் சரி பண்ணிட்டு வந்தா இந்த ஐயோ நான் பார்த்த பிள்ளை வேற, இந்த பிள்ளை வேற, பெரிய பிரச்சனை வந்து எத்தனை தலாக்குள்ளால போய்கிட்டு இருக்கு தெரியுமா? என்னத்துக்கு இறைவன் அந்த முகத்தை விடவா? இறைவன் உங்களுக்கு தான் படைக்க நாடி இருக்கான், இந்த மூஞ்சியை தான் கொடுத்துருக்கான், இவ்வளவுதான் நிறம், இதுதான் உங்க உங்களுக்கு நசீபு. நான் மாத்துறேன்னு போறது நம்ம என்ன அல்லாஹ் போட்டியா இருக்கா? ஏன்னா ஐப்ரோ பென்சில், லிப்ஸ்டிக்கும், மேக்கப் பிளஷ்களை வச்சு இங்க ஒரு ரோஸ் தடவுது, இங்க ஒரு தடவுது, அது பேர் பிளஷம். எனக்கு தான் தெரியும், இந்த பிள்ளைங்க சொல்லி தந்தாங்க, அது பேர் பிளஷ் மேம் அப்படின்னு. இதெல்லாம் ரெடி பண்ணிட்டா நீங்க அல்லாஹ் போட்டியா வேற ஆள் படைக்கிறீங்களா? அதுதான் அழகுன்னு நம்ம சொல்லிருக்காங்க பாத்தீங்களா? அங்கதான் மார்க்கெட்டிங் பண்ணவன் ஜெயிச்சான், அவன் கோடீஸ்வரன் ஆயிட்டான். இப்ப அந்த மாதிரி அலங்காரம் அப்படிங்கிற விஷயத்துல பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல இந்த கூத்து நடக்குது. தயவு செய்து பிள்ளைக்கு கல்யாணமா ஃப்ரெண்ட்ஸே மேக்கப் பண்ண சொல்லுங்க. அவளுக்கு தெரியாததா? இன்னைக்கு இருக்க பிள்ளைகளுக்கு தெரியாததா? எல்லாமே தெரியும், நமக்கு தான் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. கல்யாணத்துக்கு மேக்கப் போடுறது, இந்த மருதாணி கோன் வைக்கிறது, இதெல்லாம் அலங்காரத்தை வெளிக்காட்டி போட்டோ ரீல்ஸ், இன்னைக்கு வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறதுன்னு ஒண்ணு வந்துருச்சு. போன்லயே போடுறாங்க எல்லாத்தையும் போட்டோ எடுத்து எடுத்து எல்லாத்தையும் ஸ்டேட்டஸ் வச்சு எல்லாரும் பாருங்க அப்படின்னு. பாதி பிள்ளைங்க வகுப்புல எட்டாம் கிளாஸ் படிக்கிறாங்க, லவ் பண்றாங்க. எட்டு தான் படிக்கிறா. நம்ம நினைக்கிறோம் பிள்ளை எட்டாம் கிளாஸ் படிக்கிறா, ஒன்பது பத்து படிச்சு பெருசா அப்படியா இப்படியா அப்படின்னு. பாதி பிள்ளைங்க லவ் பண்றாங்க. அதுல ஒரு எட்டாம் கிளாஸ் பிள்ளை வந்து சொல்றா, நான் இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தரோட நாலு மாசமா பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் என்னோட நாலு நாளா சரியா பேச மாட்டேங்கிறான், எனக்கு செத்துடலாம் போல இருக்குடி. அந்த ஃப்ரெண்டு என்கிட்ட பதட்ட பதட்ட வந்து கேட்டா, அவன் வந்து டென்ஷன் ஆனா ஏதாவது செஞ்சுருவான் மேம், நான் என்ன பண்றது, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, எனக்கு சொல்றா பயமா இருக்கு அப்படின்னு. நான் சொல்லி செத்துட சொல்லு. அவன் பூமிக்கு பாரம், வீட்டுக்கும் பாரம், கூலி வேலை செய்யற தாய் தகப்பனை பத்தி உனக்கு கவலை இல்லை. படிக்கிற எட்டாம் கிளாஸ் பதிமூணு வயசுல உனக்கு எவனே தெரியாத ஒருத்தன் நாலு நாள் பேச முடியலங்கிறக்கா செத்துடலாம் போல இருக்கா, நீ செத்துன்னு சொல்லு, அவளை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட அதான் சொல்லி அனுப்புறேன். என்னங்க நடக்குது? பிள்ளைகளுக்கு தாய் தகப்பனை பத்தின அக்கறையும் கவலையும் வரமாட்டேங்குது, சுற்றி இருக்கிற சமூகம் விளங்க மாட்டேங்குது. தேர்ந்தெடுத்து பொறுக்கிகளை தேர்ந்தெடுத்து அதுக்காக கவலைப்படக்கூடிய பிள்ளைகளா, ஏன்னா கையில செல்போனை தெரிஞ்சோ தெரியாம பிள்ளைகள் எடுக்கிறாங்க. அம்மாக்களுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, பிள்ளை அதுல ஏதோ பாடம் படிக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிராமத்து வரைக்கும் போயிடுச்சு எல்லாமே. ரிங்டோனை வச்சா ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லா எல்லாம் கடந்த பிள்ளைக்கு இதை போட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த பாட்டு பாடுது, தாலாட்டு அப்படியே தொட்டிய ஆட்ட ஜல்லலா, தொட்டிய ஆட்ட ஜல்லலா, இதையே அரை மணி நேரம் போட்டுக்கிட்டு இப்படியே போட்டுது. அது மூணு மாசம் நாலு மாசம் ஆகும்போது போன மாதிரி போயிட்டு ஏதோ தேய்ச்சி தேய்ச்சி போட்டு ஏதோ செய்யுது. எட்டு மாசம் ஒன்பது மாசம் ஆகும்போது டக்கு டக்குனு ஏதோ தட்டுது. ஒன்றரை வயசு ரெண்டு வயசு ஆகும்போது அம்மாவுக்கு பெருமை தாங்கல், நீங்க எனக்கே ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, இந்த பிள்ளைக்கு எல்லாமே போன்ல தெரியுதுங்க, என்னென்ன பண்ணுது தெரியுமா அப்படின்னு ஒரே பெருமை.
இப்லீஸ் கொண்டு போய் விடுறதுக்கு பெருமை, என் பிள்ளைக்கு எல்லாமே தெரியுது ரெண்டு வயசுல அப்படின்ட்டு. அப்புறம் தான் தெரியும், பத்து வயசுல போனை கேட்டு அடம் பிடிக்கிறது, அஞ்சு வயசுல போனை கேட்டு அடம் பிடிக்கிறது. நான் அதை பார்த்தே தெரியும், எனக்கு போன் பார்த்தே ஆகணும்.
தொட்டி பிள்ளைக்கு போடு.
உம் தொட்டி பிள்ளையா ஜல்லாலாதான் ஆரம்பிக்குதுன்னு சொல்றேன்ல, அவ்வளவுதான். தொட்டி ஜல்லாலால ஆரம்பிச்சு ஒரே அலப்பறையா தான் போயிட்டு இருக்கு. ரெண்டு வயசுல பெருமைப்பட்டதாய் பத்து வயசுல அழுதுட்டு கிடக்கா. ஐயோ என் பிள்ளைங்களால திருத்த முடியலையே, என்னால ஒண்ணும் பண்ண முடியல, இப்பயே கண்ணாடி குடிச்சு போனை கொடுக்க மாட்டேங்குது, ஒரே அடம் பிடிக்குது, படிக்க மாட்டேங்குது. ஏகப்பட்ட படிக்க மாட்டேங்குதுங்கிறதெல்லாம் தாண்டி கேம் விளையாடி செத்து போன பிள்ளைகளை பத்தி தெரியுமா உங்களுக்கு? ப்ளூ வேல்னு ஒரு கேம் வந்துச்சு. அது படி போய் பதினெட்டு பிள்ளைங்க செத்து போனாங்க. செத்து போன பிறகு அரசாங்கம் அதை தடுக்குது, வந்து அது வரைக்கும் கண்டுக்கிறது இல்லை. காசு எல்லாருக்கும் கமிஷன். அப்போ போனை கொடுத்து பிள்ளையை இழக்கக்கூடிய ஒரு நாட்டுலதான் வாழணும். போனை கொடுக்காம இருக்க முடியல, போன்ல இருந்து தடுத்தும் வைக்க முடியல. நம்ம என்ன செய்ய முடியும்? போனை நல்லா யூஸ் பண்றது எப்படி? அவ்வளவுதான், என்ன செய்ய முடியும்? போன் இல்லாம நீ யாரையும் வளர்க்க முடியாது, யாரையும் படிக்க முடியாது. ஸ்கூல் பாடமே கியூஆர் கோடு கொடுக்குறான், அதை ஸ்கேன் பண்ணி தான் பிள்ளை படிக்கணும் எல்லா பாடத்துக்கும். அப்படி வந்துருச்சு, பாடமே அப்படி வந்துருச்சு. போன் இல்லாமலாம் எனக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால போனை யூஸ் பண்றது எப்படிங்கிறத அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சு போயிட்டே இருக்க வேண்டியதான். அது செய்ய வேண்டிய கடமை அம்மாக்களுக்கு இருக்கு. எல்லாமே அலங்காரம். போன் ஒரு மிகப்பெரிய அலங்காரத்துடைய சூழ்ச்சியா போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல அலங்காரம் அப்படிங்கிறது எங்க வந்து நிக்கிறது தெரியுமா? இன்னைக்கு இருக்க எல்லா இஸ்லாமிய பெண்களும் தலையில துணி போட்டிருக்கீங்க. தலையில துணி போடுறதுதான் முஸ்லீம், ஏன் முஸ்லீம் கிடையாது. ஒரு ஆண் தெருவுல நடக்கிறாங்க அப்படின்னா முஸ்லீமா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, எல்லாருமே தாடி வைக்கிறாங்க அப்பெல்லாம். ஆனா ஒரு பெண் போனா ஒரு முஸ்லீமா இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியும். தலையில துணி போட்டிருப்பாங்க, பர்தா போட்டிருப்பாங்க, பேருலாம் இருப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சாங்க. சூழ்ச்சி என்னன்னா, பர்தா போடக்கூடாது, உங்களை எப்படியாவது பர்தாவை கடத்த வைக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய சூழ்ச்சி. ஸ்கூலுக்கு பர்தா போட்டு வரக்கூடாது, ஹிஜாப் போட்டு உள்ள வரக்கூடாது, not allowed அப்படின்னு சொன்னாங்க. காலேஜுக்கு பர்தா ஹிஜாப் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. டெஸ்ட் எழுத எக்ஸாம் எழுத வரும்போது பர்தா ஹிஜாப் இருந்தா உள்ள விட மாட்டோம்னு சொல்லி பார்த்தாங்க. முஸ்லீம் பிள்ளைகளை எப்படியாவது பர்தா ஹிஜாப் இல்லாம ஆக்கிடலாம் இப்படி சொன்னா செஞ்சுதான் ஆகணும். நீட் எக்ஸாம் எழுதணும், ஹிஜாப் அலோவ் பண்ண மாட்டோம், பர்தா அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. கடைசி வச்சுதான் பரீட்சை எழுத போகணும், வேற வழி இல்லைல்ல அப்படின்னு சூழ்ச்சி பண்ணி பார்த்தாங்க. என்ன நடந்தாலும் நம்ம பிள்ளைய ஹிஜாபை கலக்குற மாதிரி இல்ல, பர்தாவை கலக்குற மாதிரி இல்ல, படிக்காட்டி பரவாயில்ல, நாங்க ஹிஜாபையும் பர்தாவையும் விட மாட்டோம் அப்படிங்கிறது இருக்கிறதுனாலதான் கிராமத்துல கூட மேக்சிமம் பர்தா ஹிஜாபோட இருக்கும். எல்லாரும் ஹிஜாபோட இருக்கும், மேக்சிமம் பர்தாவோட இருக்கும். சில பேர் துப்பட்டி போட்டிருக்காங்க, சில பேர் சேலையவே போத்திருக்காங்க. Right, okay. Maximum இந்த கிராமத்து வரைக்கும் முஸ்லிம்கள் பர்தாவோட இருக்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. சூழ்ச்சியாளர்கள்னால இந்த பர்தாவை போடுறது ஹிஜாபை போடுறது தடுக்க முடியல. அப்ப பார்த்தா என்ன செய்யலாம், நம்மளோட இந்த ட்ரிக் ஒர்க் அவுட் ஆகலையே. அடுத்து நீங்க பர்தாவே போட்டுருங்க, ஆனா பர்தா போடாத மாதிரி பர்தாவை பூரா அலங்காரமா நாங்க தயாரிக்கிறோம். நீங்க ஹிஜாப் போட்டுருங்க, ஆனா ஹிஜாபை பூரா சிகு சிகு சிகுன்னு நாங்க மாத்தி தர்றோம் அப்படின்னு என்ன பண்ணினா, தயாரிக்கிற பர்தாவை பூரா இந்த சிகு சிகுன்னு டால் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. வெயில வெளிச்சத்துல போனா வேகும்.
நைட் விளக்குல உட்கார்ந்தா ஜிகு ஜிகுன்னு இருக்கும். ஜிகுனா ஜமிக்கி, கல்லு, ஸ்டோனு, உடைச்ச கண்ணாடி வளையல், இதுகளை பூரா ஒட்டிடுறது மக்களாலையும் ட்ரெஸ்லையும் ஜிகு ஜிகு ஜிகுன்னு. அதுக்கு பேரு டிசைனர் பர்தா. அதுக்கு பேர் என்னன்னா டிசைனர் பர்தா. இந்த பர்தாவை எதுக்கு போடுறோம் அப்படின்னா, வெளியில போகும்போது அந்நிய ஆண்களோட கண்களுக்கு நம்ம அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பர்தா. ஆனா என்ன பண்ணிட்டா சூழ்ச்சியாளர்கள் வெளியே போகும்போது அழகா தெரியக்கூடாதுன்னு போடுற பர்தாவே அழகாக்கிட்டாங்க. வெளியே போகும்போது நம்ம அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக, முடி கூட அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம மறைச்ச ஹிஜாப சின்னதாக ஆக்கினதோடு இல்லாம அழகாக்கிட்டாங்க. ஏன்னா எவ்வளவு ஜிகு ஜிகு ஜிகுன்னு தெரியல அப்படியே எல்லா ஊர்லயும் தான். போய் வியாபார களங்கள்ல கடைகள்லயே கிடைக்கிறது இல்லை பிள்ளைனா போய் கேட்டாலே தான். அப்புறம் துணி வச்சு அடுக்கடுக்கா துணி வச்சு டிசைனர் PARTY WEAR பர்தா அப்படின்னு கூப்பி கூப்பி ஆன்லைன்ல விற்கிறாங்க. இஸ்லாத்துல பார்ட்டி எங்க இருக்குன்றதுல பார்ட்டிக்கு வியர் பண்ற பர்தாவா சர்வநாசம். அதை விற்கிறது யாரு? இஸ்லாமிய பிள்ளைகள். அவங்க என்ன சேனல் வச்சிருக்காங்க, என்னென்ன சேனல் வச்சிருக்காங்க. அப்ப அதை ஃபாலோ பண்றவங்க எல்லாம் என்ன செய்யறது? இப்ப இந்த மாதிரியான மிக மோசமான விஷயத்தை எங்க கொண்டு வந்து விட்டுட்டாங்க? அலங்காரங்கிற விஷயத்தை எங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்க? கடைசியா பர்தா உள்ள கொண்டு வந்துருக்காங்க. இப்ப நம்ம என்ன செய்யறது? எங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, இதை பத்தி அதிக தெளிவு கிடைச்சது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதனால ஒரு வெளிச்சத்தையும் நிம்மதியும் அடைஞ்சிருக்கோம். நாங்க அதை ஷேர் பண்றோம், அவ்வளவுதான். இப்ப நமக்கு டைம் வச்சிருக்கு, இது இன்னையில தான் பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ். இனிமேல் நாங்க இந்த டிசைனர் பர்தா டிசைனர் மக்களாக நாங்க போடல. சின்ன பிள்ளைகளா இருந்தா கூட இந்த சிறு சின்ன இருக்கக்கூடிய மக்கனா, ஸ்டோன் ஒர்க் மக்களாவை நாங்க போடல. அலங்காரமாக இருக்கக்கூடிய இந்த பர்தா கல்ச்சர், இந்த மக்கனா கல்ச்சர்ல இருந்து நாங்க வெளியே வர்றோம். கண்டிப்பாக இது ரொம்ப அழகா இருக்கு, இருக்குது. எனவே இதை நாங்கள் தடுத்துக் கொள்கிறோம். இந்த இதை முடிவு பண்ணுவோம். என்ன சொல்றீங்க எல்லாரும்? அந்த தான் முடிவு பண்ணுவோம்.